ஹலோ எவ்ரிஒன், கஷ்டத்தில் தனுஷ் பட நடிகர் ஓடி சென்று உதவிய KPY Bala வாங்க என்னன்ட்டு பார்க்கலாம். தனுஷின் ThulluvadhoIlamai என்ற படத்தின் மூலம் அறிமுகமானவர் நடிகர் அபிநய். இந்த படத்தில் தனுஷின் நண்பராக அபிநய் நடிச்சிருந்தாங்க. தொடர்ந்து தமிழில் சில படங்கள் நடித்த இவருக்கு வாய்ப்புகள் குறைய ஆரம்பிச்சிருந்துச்சு. தற்பொழுது இவர் லிவர் சிரோசிஸ் என்ற கல்லீரல் தொடர்பான கடுமையான நோய் ஒன்றில் அவதிப்பட்டு வராங்க. இந்த நோயில் இருந்து மீள அறுவை சிகிச்சை மேற்கொள்வதற்காக அபிநய்க்கு ரூபாய் 28 லட்சம் தேவைப்படுகிறதாம். இதற்காக சினிமா நண்பர்களிடம் உதவி கோரி இருந்தாங்க அபிநய். இந்த நிலையில் KalakkaPovathuYaaru பாலா நேராக அபிநயின் வீட்டுக்கு சென்று அவரிடம் நலம் விசாரித்து ரூபாய் 1 லட்சம் நிதியுதவி கொடுத்திருக்காங்களாம். இந்த நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.